18 வயசு 18 வயசு கீழேன்னா இளம் குற்றவாளிகள் நிறைய பேர் இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப மனசுக்கே கஷ்டமாக இருக்குது நம்ம குழந்தைங்க வயசில் எல்லாரையும் பார்க்கும்போது.
20/8/1990 கிரேட் எஸ்கேப் இல்லையா?
ஆமாம்.
ஆட்டோ வர மாதிரியும் எஸ்கேப் பிடிக்கிற மாதிரியும் ஓடும். சிவராத்திரிக்கெல்லாம் இது லிங்கம் எடுக்கிறாருன்னாங்க. நான் பார்த்தேன், என்ன லிங்கம் எடுக்கிறான்ட்டு ஒரு வாரத்தில் பிடிச்சிட்டோம். நான் எலக்ட்ரிஷியன் சார், என்னது பெட்ஷீட்டு வந்து போத்தி கொடுத்து கொடுக்குறீங்க, அரிதில் கடத்தி அது. சரிங்க, ஹியூமன் ரைட்ஸில் வோல்டேஜுக்கு 250 மேலே இருக்கக்கூடாது, அந்த ஷாக் அடிக்கணும், அவ்வளோதான். அந்த தடுமாறுற வயசு அட்வான்ஸ் மெச்சூரிட்டி வந்தது. இது வந்து சட்டம் வந்து அதிகமாக குறைக்கணும், 16 வயசாக குறைக்கணும். குறைச்சாதான் உங்களுக்கு அந்த கிரைம் ரேட்டெல்லாம் கொஞ்சம் குறையிறது சந்தர்ப்பம் இருக்குது.
கிரைம்.
18 வயசெல்லாம் அதிகம். யாரு நல்ல இன்டெலிஜென்ட் அங்கே இருக்கும்போது அவர் நக்சலைட்டில் இருந்தார். நம்பியார் வள்ளுவன் வாத்தியார் ஒருத்தர் இருந்தார். அப்போ வந்து ஒரு குரூப் அங்கேயே இருந்தது. அவங்களோட பாலிசி அதுதான். ஏங்க அது மாதிரி பண்ணுறீங்க சார், உங்களுக்கு அதிகாரி சார், எங்களுக்கு என்ன இருக்குது என்ன? அதான் எங்கள் பாலிசியை வந்து ஏழைகள் வந்து பிடுங்கி இந்த பணக்காரனை வாங்கி பிடுங்கி ஏழைங்களுக்கு கொடுக்க தான் பாலிசி. அவங்க பாலிசி அதுதான். அந்த இதில் வால்டர் தேவான்னு அதை ஒடுக்குனாருங்க. திருப்பத்தூரில் நிறைய இருந்தது. அந்த இதில் அவங்களுக்கு அங்கே கொஞ்ச நாள் இருந்தேன் நான். அவங்க வந்து அந்த அளவுக்கெல்லாம் தொல்லை கொடுக்க மாட்டாங்க. என்ன சட்டமாக செய்யுங்க சார். நான்
சார், நீங்கள் பெரிய தீவிரவாதியிலேருந்து சின்ன பெட்டி கேஸ் வரைக்கும் பார்த்துட்டீங்க. ஒரு மனுஷன் குற்றம் பண்ணுறான்னா அவனுக்கு எது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது முதல்ல அப்படின்னா நீங்கள் உங்களோட அனுபவத்தில் வந்து நீங்கள் சொல்லுங்கள் சார்.
முதல்ல வந்துட்டு பாவர்ட்டி, பொருளாதாரம் கட்டாயம் வந்து அந்த எண்ணத்தை உருவாக்கணும்.
மெயின் ரோல்
ஒன்று, அந்த குற்றத்தை செய்கிறதுக்கு தூண்டுகோலாக இருக்கிறது யாருங்க?
சுற்றி இருக்க friends,
Friendship. Parents also one of the cause. குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க, போகிறாங்க, வராங்க. சின்னதுலேயே ஏன் போகிற, ஏன் வர, எங்கே போகிறேன்னு ஒரு கண்டிப்பு கிடையாதுலாம் போயிடுச்சு. இப்போ கூட ஒன்றுமே கிடையாது. அப்பா கிட்ட பாக்கெட்லேருந்து பைசா எட்டுவான்னு குழந்தைக்கு சொல்லுவாங்க. கொஞ்சம் பெருசான பிறகு குழந்தைக்கு தேவைப்படுது, ஸ்கூலில் சாக்லேட் எடுத்துகிட்டு போகுது. எங்கடா பைசாக்காரன் அம்மா கேட்குறாங்க, நீ செஞ்சால் தப்பு இல்லை, நான் செஞ்சால் தப்பா? அப்பா ஒருத்தன் சொல்கிறாங்க. ஒழுக்கம் தானே மெயினு இல்லைங்களா? அது போயிடுச்சுன்னா போயிடுச்சு. எந்த பசங்க கூட சேர்றாங்க, எங்கே போகிறாங்க, எங்கே வராங்க. அந்த தடுமாறுற வயசு அட்வான்ஸ் மெச்சூரிட்டி வந்தது. இது வந்து சட்டம் வந்து அதிகமாக குறைக்கணும், 16 வயசாக குறைக்கணும். குறைச்சாதான் உங்களுக்கு அந்த கிரைம் ரேட்டெல்லாம் கொஞ்சம் குறையிறது சந்தர்ப்பம் இருக்குது.
கிரைம்.
18 வயசெல்லாம் அதிகம்.
சரி, இப்போ ஊடகங்கள் அண்ட் மீடியா எது எடுத்துக்கிட்டிங்கனாலும் எந்த விதமான சென்சாரும் கிடையாது. ஸோ எல்லாமே காட்டுறாங்க அவங்க. ஸோ அதை எடுத்துக்கிற ஒரு மனோபாவங்கிறது எல்லாருக்குமே ஒரே மாதிரி இருக்கும்ன்றது இல்லை. அண்ட் போதை பழக்கம் அதுவும் இப்போ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
அதாவது போதை பழக்கன்றது வந்து மனுஷன் வந்து கட்டுப்பாடு போயிடுச்சு, கட்டுப்பாடு கிடையாது ஒன்று. மனநிலையை வந்து ஒரு லெவலுக்கு கொண்டு வர்றதுக்கு இவங்களும் யார் பேரண்ட்ஸும் அதை பற்றி கவலைப்படுறதில்லை ஒன்று. ரெண்டாவது, மூணாவது வந்து liberal law and order very lenient accused. நான் இதை தவறு செஞ்சுட்டா சீக்கிரம் தப்பிச்சு வர்றதுக்கு நிறைய நிறைய லூப் ஹோல்ஸ் நிறைய ஹோல்ஸ் நிறையா இருக்குது.
வெளியில் வர்றதுக்கு
என்னுடைய சர்வீஸில் இந்த ட்ரிங்க்கும் எடுக்க மாட்டேன், ஸ்மோக்கிங் எடுக்க மாட்டேன். அதுக்கு மெயின் காரணம் எங்கள் அப்பா வந்து செயின் ஸ்மோக்கரு இதெல்லாம் பண்ணுவார்.
அதை பார்த்தே உங்களுக்கு வெறுப்பு வந்துடுச்சு.
பார்த்தேன், இவர் அண்ணன் தம்பிங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க இவரை. பாக பிரிவினை கூட அவன் குடிச்சிட்டு பேசுவான், அதை எடுத்துக்காதீங்க தாத்தா காட்டு சொல்கிற கேட்குறேன் நான். அப்போது மரியாதை இல்லை, அதனால் இதை தொடக்கூடாது. இன்னும் பார்ட்டியில் கூட கூப்பிடுவாங்க, உங்களுக்கு ஒரு வாழ்க்கைனா கூல்ட்ரிங்க்ஸ் கூட நம்பி குடிக்க மாட்டேன் நான். மாதிரி அதெல்லாம் வந்து அனுபவத்தில் வந்தது தான். அதே மாதிரி எங்கள் அம்மா படிக்காதவங்க. எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்க, எஸ்எல்சி படிச்சுங்க எங்கள் சித்தியை குமரன் ஆனவங்க படிப்பாங்க, கால் மேலே கால் போட்டுன்னா அந்த கை ஓர வஞ்சனை பண்ணுறா. அம்மா மட்டும் கழனி காட்டு வேலைக்கும் விறகு பெருக்கம் அனுப்புகிறாங்க கழனி காட்டு வேலைக்கு. இந்த பொம்பளை மட்டும் அவ்வளோ ஃப்ரீடமாக வச்சுருக்காங்க.
படிப்பு
இதை படிச்சிருந்தா தான் அப்போ படிக்கணும். இதெல்லாம் வந்து பேசிக்காக அப்படியே ஊறி சிந்தித்து செயல்படுவன் ஞானி. தவறுகள் செய்துவிட்டு சிந்திப்பவன் மனிதன். அவனை தான் நாங்கள் மேனேஜ் பண்ணுறோம். மனிதன் கெட்டு போனால் கடைசியாக சேருமிடம் சிறைச்சாலை, அடைக்கப்படும் இடம் சிறைச்சாலை. மனிதன் செத்து போனால் கடைசியாக சேரும் இடம் சுடுகாடு. 10 ரூபான்னு திருட்டு வருவான், ஜெயிலுக்கு போனால் பொண்ணு கொடுக்க மாட்டான் இல்லையா?
நிச்சயம்.
Prison is neglected place ஆச்சுங்களா?
ம்.
சிறைவாசிகளுக்கு மட்டுமா? இல்லை. ஏன் சிறை பணி ஒரு சமூக பணியாக சீர்திருத்த பணியாக கருதி இரவும் பகலுமாக தவறு செய்யாமல் சோரை சுற்றி வரும் பிரிசன் ஆஃபீஸர்ஸுக்கும் அது பொருந்தும். சிறைச்சாலை என்பது சமூகத்தில் ஒதுக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு மட்டும் சொந்தமல்ல. சமூக சீர்திருத்தவாதிகளும் அரசியல்வாதிகளும் சுதந்திர போராட்ட வீரர்களும் தங்களுக்கு சிறைவாசம் பயம் செய்யும்போது பல தரப்பட்ட அனுபவங்களை, அதாவது மனிதனுக்கு அவசியம் தேவைப்படும் மனித நேயம், சகிப்புத்தன்மை, எதிரிகளை மன வலிமையால் எதிர்கொள்ளும் அவர்களை வீழ்த்தும் சக்தி போன்ற திறமைகளை வளர்த்து கொள்ள ஒரு சிறந்த இடம்தான் சிறைச்சாலை என்பது ஐயமில்லை. அகைவு கால முதிர்வு வந்து ரிட்டையர் ஆகும்போது ப்ரெஸ் ரிப்போர்ட் வந்தாங்க 2008 31/7/2008. நான் ஒன்று சொன்ன ஸ்டேட்மெண்ட் இதுதான். நான் சமூக சேவை செய்ய போகிறேன்னு சொல்லி சொன்னேன். அந்த ஸ்லோகனையும் சொன்னேன். லைஃப்பில் நான் கற்றுக்கின உண்மையாக அதுதான். இன்க்ளூடிங் ஃபேமிலி லைஃப், கணவன் மனைவி உறவில் கூட விட்டு கொடுத்துடணும். Adjustment is better than argument. Family life as well as administration. நீ பெரிய ஆளாக இருப்பா, அப்போ என்ன ஆகும்? ஈல்ட் ஆகிடுவான். என்னப்பா இவ்வளோ பெரிய ஆள் நம்மளை பெரிய ஆள் என்றார். தவறு செஞ்சுட்டே ஒத்துக்கணும். வந்து சிறைச்சாலையில் கூட சின்ன சின்ன குற்றம் தான் செஞ்சு வந்திருப்பாங்க. அதை வந்து சின்னது பெருசாகிக்கிட்டு பலூன் மாதிரி ஊதி பெரிய லெவலில் கொண்டு போயிடுவாங்க. சின்னதுலேயே அவங்க ஒத்துக்கிட்டான்னு வச்சுங்க, அதோடு அது முடிஞ்சிடும். அதே மாதிரி தான் நான் நிர்வாகத்துலையும் அதுதான் பார்த்தேன். நீ சூப்பரண்டாக இருப்பா, மேலே இருந்துக்க, இறங்காதான்னு. இதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். வந்தவொடனே நீ உக்காருன்னு, ஐயா நீங்கள் பெரிய ஆள் கிடையாது, முன்ன மாதிரி மனுஷன் இல்லையா, நானும் மனுஷன் தான். மனுஷன் மேய்க்கிறது ரொம்ப கஷ்டமான உத்தியோகம். என்னுடைய சர்வீஸில் நிறைய எஸ்கேப்பு, ரீகேப்சரு, டெத்து நிறைய பார்த்துருக்கோம். எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிட்டு இந்த அளவுக்கு வந்துக்கிறேன்னா காட் is great. இறைவன் கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டாச்சு.
நீங்கள் பார்க்காத குற்றவாளிகள் இல்லை. இப்போ கூட வந்து உங்களுடைய தூக்கத்திலேயோ இல்லை நீங்கள் தனிமையில் இருக்கும்போதோ அந்த மாதிரி எண்ணங்கள் வருமா?
கட்டாயம் வரேன். மெயினாக வந்து 20/8/1990 கிரேட் எஸ்கேப் இல்லையா, ஆட்டோசங்க வர மாதிரியும் எஸ்கேப் பிடிக்கிற மாதிரியும் ஓடும்.
ஆமாம்.
அதே மாதிரி மதுரையில் ஒரு நோட்டோரியல் கிரிமினல், கேன்சர், பெரிய தாதா, அடமண்ட்டு அரகண்ட்டு, அவன் வந்துட்டு சூசைட் பண்ணிக்கினான். உயிர் வந்து வெளியே அமுச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, அவனும் அடிக்கடி கனவுல வருவான். அதே மாதிரி உங்களுக்கு சாமி பிரேமானந்தா வருவார். இப்படின்னுவார், திருநீர் வரும், என்ன சாமி இவ்வளோ வேலை செஞ்சுருக்கீங்க, வெளியெல்லாம் ஜாதகத்தை சொன்னார் என்ன, உன் ஜாதகம் இல்லை போய் அப்படின்னு. அந்த இது சிவராத்திரிக்கெல்லாம் இது லிங்கம் எடுக்கிறாருன்னாங்க. நான் பார்த்தேன், என்ன லிங்கம் எடுக்கிறான்ட்டு. 3 வருஷம் எங்ககிட்ட ஆடை இல்லையா இருந்தவன், நம்பிக்கை இருந்தவன் எஸ்கேப் ஆகிறான். அப்படி அப்புறம் பார்த்தா தான் ஆடை இல்லையா இருந்தவன்.
பழைய படம் papillon அப்படிங்கிற படத்தில் வந்து எல்லாரையும் நம்ப வச்சு குழி தோண்டி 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 அதில் வந்து தப்பிச்சு போகிற மாதிரி இருக்கும்.
பாளையங்கோட்டையில் நடந்தது. யூரின்ல பாஸ் பண்ணுற பிரிட்டிஷ் சிஸ்டம் தானே, இந்த ஃபென்சிங் மாதிரி வச்சுருப்பாங்க, இந்த ஜன்னல் ஜன்னலாக.
ம்.
100 வருஷத்துக்கு முன்னால் யூரின் போயிட்டு போயிட்டு இருக்கும். அதை வாட்சி அந்த நம்பிக்கையாக விட்றாங்களே, தோட்ட வேலைகள்லாம் விட்றாங்க. அதை நோண்டி பார்த்துருக்கானுங்க, தனியாக தனியாக வருது.
ம்.
ஏர்லி மார்னிங்கு தான் திறந்து விட்றாங்க இல்லையா. அதில் ஸ்கேவஞ்சர் தான் மெயின். ஏன்னா அவன் தான் அந்த மோரியெல்லாம் போயிட்டு க்ளீன் பண்ணுறது. அவன் தான்.
மூட்டை எல்லாமே தெரியும்.
அவனை நம்பிக்கை விட்டுருவாங்க. 4-5 வருஷம் உள்ளவே வேலை செய்கிறதுனால நம்பிக்கை விட்டுருந்தானுங்க. அவன் தான் என்ன பண்ணான், எடுத்து போட்டு 2 பேர் கூட எடுத்துன்னு உள்ளே போந்து மோரி உள்ளே போயிட்டு வெளியே போயிட்டானுங்க. ஏன் அங்கே போகிறீங்க? கோட்டையில் எல்டிடிக்கு சப்ஜெயில் ஒன்று இருக்குது, அதில் மோரி மாதிரி போட்டு அவனுங்க ரெவன்யூ கண்ட்ரோல் அது.
ம்.
போலீஸ்காரன் போகும்போது தாட்டு அடிச்சுன்னு பாட்டு பாடுவானுங்களாம்.
ம்.
எதை பாடுறானுங்கன்னு நைட்டில் நோண்டி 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 அந்த பக்கம் மதில் சுவரை தாண்டி போயிட்டானுங்க.
ஓ!
அது 1990ல். அப்போ நான் இவர் தான் வைகுந்து ஐஜி, வைகுந்து ஐஜி.
ம்.
ஸோ அதெல்லாம் நடக்கிறது தான் இன்னும் நடந்து தான் இருக்குது. அதாவது நம்பிக்கை. எங்கள் தாத்தா தான் ஓவராக ஒரே வார்த்தையில் சொன்னார், கை தீ, கை தீ, கையில் நெருப்பு, அது மாதிரி பார்த்துட்டு இருக்கணும், அலர்ட்டாக இருக்கணும்.
அலர்ட்டா இருக்கணும்.
அதே மாதிரி மதுரையில் லைவ் ஒயர் போயிட்டாங்க. For every action there is opposite equal reaction. பிரச்சனைகளை வந்து தீர்வு காணணும் இல்லையா?
ம்.
ஆட்டோ சம்பந்தமாக லைவ் ஒயர் கிடையாது.
ம்.
அதையும் சேலஞ்சு பண்ணாங்க மதுரையில். கம்பி கம்பியாக இருக்குங்களா? ஏர்லி மார்னிங்கு நான் ரவுண்ட் போயிட்டு வரேன் சூப்பரன். திடீர்னு வாட்ச் டவர் அதுலேருந்து விசில் வரும்போது நான் என்னடா போய் பார்த்தோம்னா ஏர்லி மார்னிங் 3 o'clock.
அல்
அதாவது தூக்கம் வந்து சிறை உறங்கு நேரம் அதுதான். கண்டினியூவாக முழிச்சிடுவானுங்க. இந்த 3 to 6 பாறை வருதுல்ல, அப்போ தான் தூக்கம் வரும். நம்மளுக்கு கூட பாருங்க ஏர்லி மார்னிங்கில் டீப்பாக டீப் ஸ்லீப்.
டீப்பா இருக்கும். டீப்பா இருக்கும் ஸ்லீப்.
அப்போ தான் எஸ்கேப்பெல்லாம் நிறைய நடந்தது. போனோம்னா பெட்ஷீட்டு தொங்குது, ஆளை காணோம். என்னது என்னடா எனக்கு 2 பேர் 4 பேர் ட்ரை பண்ணியிருக்காங்க, 2 பேர் போயிட்டானுங்க, 2 பேர் வரமா விசில் ஊதியெல்லாம் போட்டு பிடிச்சி 2 பேர் உள்ளே போட்டு பிடிச்சாங்க. ஸ்டேட்மெண்ட்டு கொடுக்குறாங்க. பிடிச்சிட்டு வந்த பிறகு ஒரு வாரத்தில் பிடிச்சிட்டோம். நான் எலக்ட்ரிஷியன் சார், என்னது பெட்ஷீட்டு வந்து போத்தி கொடுத்து கொடுக்குறீங்க, அரிதில் கடத்தி அது சரிங்க.
எலக்ட்ரிஷியன்.
ஹியூமன் ரைட்ஸில் வோல்டேஜுக்கு 250 மேலே இருக்கக்கூடாது, ஷாக் அடிக்கணும் அவ்வளோதான்.
ம்.
அதுலேயும் ஒரு லிமிட் கொடுத்தானுங்க. அதில் பெட்ஷீட்டு போட்டு கொஞ்சம் ஷாக் அடிச்சது அவாய் போட்டு ஏறணும் சார்ன்பான். ஒரு நாள் 2 நாள் முன்ன பின்ன ரிலீஸ் பண்ணுங்க, கால்குலேட் பண்ணேன். சண்டே வந்தால் அட்வான்ஸாக பண்ணலான்னு ரூலில் இருக்கும். இன்னும் 2 நாள் ரிமிஷனை கொடுத்து 5 டேஸாக போட்டு அமுச்சு விட்ருவோம் போங்கடான்னு. அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லையா?
ம். கண்டிப்பா.
அதனால் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு சூப்பரண்ட் ஒரு பவர் கொடுத்துருக்காங்க. சைக்கா அதான் இந்த ரிமிஷன் சிஸ்டம் தண்டனை குறைப்பில் தான் இன்னும் அந்த ஜெயில் ஓடின்னு இருக்கு இன்னும். அதே மாதிரி வேஜஸ் கொடுக்குறாங்க. இப்போல்லாம் வந்து இப்போ இதில் கூட என்னது பங்க், பெட்ரோல் பங்கெல்லாம் பிஸ்னஸே லைஃப் ஒன் இல்லை, இங்கேயே வேலூர் ஜெயில் போகிறேன் இல்லையா, 120 rupees life.
ஆ கோயம்புத்தூர்ல சார். வேலூர்ல. ம். ம்.
அதுலேயே ஒருத்தன் ஓடிவிட்டான்.
அவுச்.
அது அவங்க எப்படி இருந்தாலும் அவங்களோட அதுக்கு மெயின் ரீசன் வந்து எங்கள் ஆளுங்களும் slackness, colluded with prisoners, dealing இருக்கும்.
ம்.
ஒருத்தன் தவறு செய்கிறான்னா கட்டாயம் ஒரு டீலிங் இருக்கும். நாங்கள் அதான் சொல்லுவோம், எங்கள் காலம் பரவாயில்லப்பா, கஞ்சா பீடி எதை கடத்துவானுங்க அதோட போயிடும். இப்போ மொபைல் பேனு சிம் கார்டு ஆனஸில் வச்சு எடுத்துன்னு வந்துடுவாங்க. என்ன பண்ணுவீங்க?
ம்.
அதான் சொன்னேன், கிளாஸ் எடுக்குமா சொன்னேன் காவலர்களுக்கு, எங்கள் காலம் வந்து அடி உத இதை அப்படியே ஓட்டிட்டோம்பா மிரட்டி உருட்டி. இப்போ வந்து கைதி அடிக்கக்கூடாதுன்றாங்க ஹியூமன் ரைட்ஸ் இல்லை, ஜெயிலையும் அடி கிடையாது, போலீஸ்லையும் அடி கிடையாது. அதனால் உங்கள் கஷ்டமான இது.
இதை மட்டும் பார்த்துங்க, ஓடாமல் பார்க்காம பார்த்துங்க, மீதியெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து 8 ஹவர் டியூட்டிங்க. இப்போது எங்கள் time 2 hours.
ஓ, உங்கள் டைமில் சார்?
A man cannot concentrate in a particular place not exceeding 2 hours. நீங்கள் 6 to 8, 8, நான் 8 to 10, 10 to 12 இன்னொருத்தன் வருவான். அந்த 4 ஹவர்ஸ் அவங்களுக்கு ஸ்லீப்பிங் ஹவர்ஸ், கோழி தூக்கம் மாதிரி ஆல்டர்னேட் நைட் வரும். இப்போ என்ன பண்ணிட்டானுங்க, எல்லாம் சேர்ந்து 8 ஹவர் டியூட்டின்னு போட்டானுங்க. It is possible? 8 மணி நேரம் கான்சன்ட்ரேட்டாக இருக்க முடியுமா? பிரிட்டிஷ்காரன் பாருங்க, க்ளீன் அது கூட வச்சுருக்கான். இந்த 2 ஹவருக்கு மேலே ஒருத்தன் ஒரு இடத்துல கான்சன்ட்ரேட்டாக இருக்க முடியாது. அது ஒரு காரணம். எஸ்கேப் இதெல்லாம் நிறைய ஆகும்.
நிறைய அவங்களுக்கும் ஒரு இதுவாகிடும்ல சார்.
தூங்கும்போது அலர்ட்மெண்ட் போயிடும், அவனுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும். அதெல்லாம் பிரிட்டிஷ் சிஸ்டம் நான் நல்ல சிஸ்டம். நான் இப்போ அந்த கையில் வைத்து இருக்கிறது வந்து சிறை நடைமுறை விதிகள் நூல். அதில் வந்துட்டு சிறைச்சாலைகள் வர சிறைவாசிகளை எப்படி சீர்திருத்தம் பண்ணணும், அவங்களுடைய சேவை எப்படி செய்யணும், அவங்கள எப்படி சீர்திருத்தம் பண்ணணும், அவங்களுக்கு என்னென்ன ரைட்ஸ் இருக்குது, இதெல்லாம் வந்து தண்டனை குறைப்பு முதல் கொண்டு அவர்களை வெளியே அனுப்புறதுக்கு எந்தெந்த சூழ்நிலைகள் அவங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுன்ற பற்றியெல்லாம் 1136 செக்ஷன் இதில் இருக்குது. ஜெயில் மேனு வால்யூம் 2 நடைமுறை நூல். இது வந்து எங்களுக்கு எதனா பிரச்சனைகள் வரும்போது அந்த சட்டம் பதில் சொல்லும். அந்த மாதிரி ரூல் வந்து டிப் ஆஃப் the ஃபிங்கரில் வச்சுருப்போம். எதனா பிரச்சனைகள் வரும்போது அரசாங்கத்துக்கு அதை வச்சு தான் நாங்கள் பதில் சொல்லுவோம். அந்த மாதிரி சூழ்நிலையில் இது வந்து பைபிள் மாதிரி எங்களுக்கு சிறை ஊழியர்கள் பைபிள் மாதிரி, குரான் மாதிரி, மகாபாரதம் ராமாயணம் மாதிரி இதை பொக்கிஷமாக நான் வைத்து கொண்டிருக்கிறேன்.
வேலூரில் வந்து சாரை சந்திக்கிறதுக்கான மெயின் விஷயமே என்னென்னா, 18 வயசு 18 வயசு கீழேன்னா இளம் குற்றவாளிகள் நிறைய பேர் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப மனசுக்கே கஷ்டமாக இருக்குது. நம்ம குழந்தைங்க வயசில் எல்லாரையும் பார்க்கும்போது நிறைய இன்சிடெண்ட் அவர் சொன்னார். ஸோ அந்த மாதிரி சிறைக்கு வந்து திருந்த வேண்டாம், வெளியிலேருந்தே நம்ம வந்து நல்ல வாழ்க்கை வாழலாம் அப்படிங்கிறது தான் நீங்கள் வந்து எடுத்துக்க வேண்டிய ஒரு மெசேஜ். 3 விஷயம் எனக்கு இதில் சொல்ல தோணுது. முதல்ல பேரண்ட்ஸ் உங்களுடைய குழந்தைங்களை நல்லா கவனிங்க. சின்ன வயசுலேருந்தே அவங்க எங்கே போகிறாங்க, என்ன தப்பு பண்ணுறாங்க, என்ன சொல்கிறாங்க, பெத்து போட்டுட்டோம் எப்படியோ அவங்க வளர்ந்துப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா நீங்கள் இருக்கிறது வந்து அவ்வளோக்கு அவ்வளோ டிஜிட்டல் உலகத்தில் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ க்ரைமும் நிறைய இருக்குது. ரெண்டாவது, நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப ரொம்ப உஷாராக இருங்க. மூணாவது, சினிமாவுக்கும் சோசியல் மீடியாவுக்கும் ரொம்ப ரொம்ப ரெஸ்பான்ஸ் இருக்குது.
சீரியல்.
அதை வந்து தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சிறைச்சாலையே இல்லாது பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. நன்றி, வணக்கம்.